கரெக்டாக இன்றைக்கி வந்து 48 நாள் ஆயிடுச்சு தக்காளி. நான் உங்களுக்கு வந்து கடைசியாக அப்டேட் கொடுத்து 9 நாள் ஆயிடுச்சு. நம்ம வந்து அந்த 40 நாளில் நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த கொக்கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 10 கிலோ கொடுத்தோம். அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாளுக்கு அப்புறமா ட்ரிப்பு டிஏபி வந்து கொடுத்தோம். எதுக்காகனா செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ பிஞ்சு பூ வந்து நல்லா பிடிச்சிருக்குது. இந்த 48 நாளில் நம்ம இந்த செடியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக நம்ம ஸ்ப்ரே பண்ணது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்கருகள் பின்கருகள் அப்புறம் அந்த நுனிக்கருகள் வராமல் இருக்கிறதுக்காக அட்வான்ஸாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே என்ன பண்ணோம், கூஃப்லா வந்து 2.5 ml Agrobet வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். அக்ரோபெட் 1 கிராமும் கூஃப்லா வந்து 2.5 ml போட்டு அது கூட வெல்டாமேஷன் போட்டு அடிச்சிருந்தோம். இந்த நோயெல்லாம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இந்த நோயெல்லாம் இந்த கீழே இருந்து மேலே எதுவுமே ஏறாமல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த கீழே இருந்து உங்களுக்கு மேலே எதுவுமே ஏறாமல் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம பார்த்துருக்க ஃப்ளாட்டு மொத்தம் வந்து 2 ஏக்கர் ஃப்ளாட்டு. இதில் ஒரு பக்கம் நாட்டி ஒரு பக்கம் ஹைப்ரிட் போட்டிருக்காங்க. அந்த ஸ்ப்ரே கொடுத்ததுக்கு அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளானோஃபிக்ஸ் வந்து அடித்தோம். பூ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பிளானோஃபிக்ஸ் வந்து ஒரு நான் 45வது நாள் வந்து பிளானோஃபிக்ஸ் அடித்தோம். அந்த பிளானோஃபிக்ஸ் கூட என்ன பண்ணோன்னா, எதுவுமே சும்மா வெறும் பிளானோஃபிக்ஸ் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட வந்து மெட்டலாக்சல் 1 கிராமு, மேங்கோசப் வந்து 2.5 கிராமு, அது கூட 0.3 கிராம் 0.3 ml Planofix வந்து நாங்கள் யூஸ் பண்ணோம். வேஸ்ட்டாகி அடிப்போனா கலந்து போட்டு ஒரு நோய் வராமல் இருக்கிறதாக அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அடித்தோம். ஸோ தோட்டம் இன்னைக்கு கண்டிஷனுக்கு 48 நாள் கண்டிஷனுக்கு ஓரளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்ததில் சுமாராக இருக்குது. இப்போ அடுத்து இந்த தோட்டத்தை நம்ம களை ஆய்வு மேற்கொண்டதில் என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த களை வந்து எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த களைலாம் வந்து க்ளீனாக எடுக்கணும். சரி, இந்த களைக்கு நம்ம வந்து ஆள் விட்டு எடுக்கிறது இப்போல்லாம் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால மெட்ரிபியூஷன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது மெட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் போட்டு, அதாவது இந்த மெட்ரிபியூஷனை பொறுத்த வரையும் பிரத்யேகமாக தக்காளி, கரும்பு, உருளைக்கிழங்கு இதுக்கெல்லாம் அடிக்கலாம். இந்த மூணுக்குமே நம்ம தாராளமாக அடிக்கலாம். செடி மேலே பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதனால இன்னும் கொஞ்சம் இனிஷியலாக நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து மெட்ரிபியூஷன் அடிச்சோம்னா இந்த ஹைட்டு வந்திருக்கா செடிலாம். இப்போ இந்த இதெல்லாம் வந்து ஹைட் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி ஹைட் வராமல் இன்னும் ரொம்ப தான் இந்த ஸ்டேஜில் சின்ன சின்னதாக இருக்கிறது எல்லாமே வந்து க்ளீனாக பர்ன் ஆகும். ஒரு 6 இலை 7 இலை அதிகமாக வந்துச்சு அப்படின்னா கண்ட்ரோல் ஆகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். படுறதெல்லாம் பர்ன் ஆகிடும். பட் இருந்தாலும் இலை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குமா அடிச்சோம்னா நம்மளுக்கு பக்காவாக கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த 48 நாள் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன். ஒரு முறை வந்து கொக்கோலி கொடுத்தோம், அதுக்கப்புறம் டிஏபி கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி வந்து அக்ரோபெட்டு கூஃப்ளோ வெல்டா மேட்ச் அடித்தோம். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம என்ன பண்ணோம், பிளானோஃபிக்ஸும் மெட்டலைசல் மேங்கோஸை படித்தோம். ஸோ இப்போ 48 நாள் நீங்கள் பார்த்துட்டு இருக்க தோட்டம் இதுதான். மீண்டும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் காயெல்லாம் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. தோட்டத்தில் வந்து எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய் இருக்குது. இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, பாஸ்பரஸ், பொட்டாஸ் அப்படின்ற உரங்களை வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்க போகிறோம். அடுத்த டைம் கொடுக்கும்போது வாலக்ராவோட 5-15-45 வந்து ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ கொடுக்க போகிறோம். எகைன் 10 நாள் விட்டு 10 நாள் விட்டு அல்லது 5 நாள் விட்டு 5 நாள் விட்டு 5-15-45 5 5 கிலோ 5 5 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு ரெகுலராக கொடுக்க போகிறோம். ஏன்னா சைஸ் வந்து இப்போ தான் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கணும். அதனால் ஸோ தக்காளி அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயம் சார்ந்த தகவல் அப்போ தான் உங்களை சென்றடையும்.